ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இன்னும் தூங்கிட்டு இருக்கு. அப்படியே சைடில் தியா பாப்பா மட்டும் என்ன பண்ணுதுன்னு பாருங்க. தியா பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க இருங்க, காலையிலே ஒரு குட்டி எலுமிச்சம்பழமும் டிலோ வாழ்க்கன் ஒன்று கடந்ததுங்க. அதை தூக்கிட்டு போயிட்டு எங்கே படுத்திருந்தாங்க தெரியுமா? அங்கே இருங்க, பாப்பா தனியாக இங்கே படுக்க வச்சுருந்தோம். அப்படியே இப்படி பொறுமையாக அப்படி ஓரமாக போய் யாருக்கும் தெரியாமல் அங்கே இருங்க, அப்படியே அங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்க. ஏய், என்ன பண்ணுற? ஆ தியா பாப்பா எங்க? தியா ஐயோ பார்த்துட்டேன். தியா பாப்பா எங்க? பார்த்தாச்சு. நம்ம தியா பாப்பா எங்கன்னு கேட்டால் அது கண்ணை ரெண்டும் மூடி விளையாடும் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, இப்போ விளையாடும் பாருங்க. தியா பாப்பா எங்க? தியா பாப்பா எங்க? கேனை வச்சுட்டு மூடு. ஐயோ, தியா பாப்பா பார்த்தாச்சு. பார்த்தீங்களா? ஆ, இப்போ மறுபடியும் ஆள்னா வர ஆரம்பிக்கிறாங்க. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு குறும்பு செட்டை ஆளுங்களுக்கே தெரியாமல் நேக்கா எப்படி போயிருக்கு பாருங்க. அப்படியே அந்த ஓரங்கட்டியே அப்படி வந்து தனியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதான் இப்படி தான் தியா பாப்பான்ட்டு சேட்டா பண்ணிகிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. பாய்.